வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட் PM Kisan ரூபாய் ஒன்பதாயிரம் உயர்வு சார்ந்து விவசாயிகளுக்கு ஹாப்பி நியூஸ் சார்ந்து தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இது சார்ந்து முழு விவரத்தை நாம் பார்ப்போம். பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தாக்கல் செய்யப்படும் நிலையில் விவசாயிகளுக்கு வந்து மகிழ்ச்சியான தகவல் கிடைக்குமா, PM Kisan தவணை தொகை வந்து அதிகரித்து கொடுக்கப்படுமா என்பது சார்ந்து தகவலை வந்து இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். இன்னும் சில நாட்களில், குறிப்பாக பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி என்று மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். பொதுமக்களுக்கு இந்த பட்ஜெட்டில் பலதரப்பட்ட எதிர்பார்ப்புகள் வந்து எழுந்திருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு பல எதிர்பார்ப்புகள் உள்ளது. விவசாயிகள் பல வகையான எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் மிக முக்கியமாக அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய PM Kisan திட்டத்தினுடைய தவணை தொகை வந்து அதிகரிக்கப்படுமா என்பது சார்ந்து வந்து எதிர்பார்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. PM Kisan தவணை தொகை இந்த பட்ஜெட்டில் அதிகரிக்கப்படும் என்று விவசாயிகள் மிகுந்த நம்பிக்கையில் உள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டிலேயே இதற்கான அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வெளியிடப்படவில்லை. எனினும் தற்போது விவசாயிகள் வந்து ஏமாற்றம் அடைந்தார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டுள்ள பட்ஜெட்டில் மத்திய அரசு கண்டிப்பாக PM Kisan தவணை தொகையை வந்து அதிகரிப்பது சார்ந்து தகவல் வந்து வெளியிடக்கூடும் என்று விவசாயிகள் மிகுந்த நம்பிக்கையில் உள்ளார்கள். PM Kisan தவணை தொகை தற்போது ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரமாக இருந்து வருகிறது. இந்த தொகையை வந்து மூன்றாயிரமாக உயர்த்தி, அதாவது ஆறாயிரத்திலிருந்து மூன்றாயிரம் உயர்த்தப்பட்டு ரூபாய் ஒன்பதாயிரமாக உயர்த்தப்பட வேண்டும் என்று விவசாயிகள் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு தற்போது ஓராண்டுக்கு மூன்று தவணைகளில் ஒரு தவணைக்கு ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மொத்தமாக ஒரு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தவணையிலும் விவசாயிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் பணம் வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து நிதியுதவியாக வழங்கப்பட்டு வருகிறது. PM Kisan திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து தவணை தொகையில் எந்த விதமான மாற்றமும் வந்து செய்யப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டின் போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் PM Kisan பயனாளிகளுக்கு எந்த ஒரு நிதியையும் மற்றும் புதிய அறிவிப்பையும் வெளியிடவில்லை. நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இருப்பினும் அவர் கேசிசி கடன் வரம்பை ரூபாய் மூன்று லட்சத்திலிருந்து ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுத்திருந்தார். இந்த முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட்டில் PM Kisan Samman நிதி யோஜனா திட்டத்தின் தவணை தொகையினை அதிகரிப்பு செய்ய வேண்டும் என்று கோரிக்கைகள் வந்து வலுவாக எழுந்திருக்கிறது.
பல விவசாயிகள் தங்களுக்கு நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய ரூபாய் இரண்டாயிரம் போதுமானதாக இல்லை என்று கூறுகிறார்கள். குறிப்பாக இதற்கான முக்கிய காரணங்கள் கூலி உயர்வு மற்றும் விளைபொருட்களுடைய விலை சரிவு மற்றும் உரங்களுடைய விலை ஏற்றம். இந்த காரணத்தினால் வந்து கொடுக்கக்கூடிய ஆறாயிரம் வந்து பத்தவில்லை என்று கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அரசு PM Kisan தவணை தொகையை குறைந்தபட்சம் ரூபாய் மூன்றாயிரம் வந்து உயர்த்த வேண்டும் என்று விவசாயிகள் கருதுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் வறட்சி போன்ற சூழ்நிலை, எதிர்பாராத மழை, பயிர் பயிர்கள் சேதம், உள்ளீட்டு செலவுகள் கூட ஈடு செய்ய முடியாத நிலையில் மகசூல் வந்து குறைவாக இருப்பதாக விவசாயிகள் வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். PM Kisan நிதி விவசாய செலவுகளை ஓரளவுக்கு குறைத்திருந்தாலும் தற்போதைய ரூபாய் ஆறாயிரம் என்பது தங்களுக்கு போதுமானது இல்லை என்று விவசாயிகள் ஒருமித்த கருத்தாக வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் ஒன்பதாயிரம் கிடைத்தால்தான் அவர்களுக்கு வந்து சற்று நிவாரணத்தை வந்து கொடுக்கும் என்று விவசாயிகள் வந்து நம்புகிறார்கள். மத்திய அரசு ஏற்கனவே PM Kisan Samman நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளோட வங்கி கணக்கில் தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் தற்போது வரையில் இருபத்தோரு தவணை பணத்தை வந்து செலுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பயனாளிகள் தற்போது இருபத்தி ரெண்டாவது தவணை பணம் ரூபாய் இரண்டாயிரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த இருபத்தி இரண்டாவது தவணை பணம் ரூபாய் இரண்டாயிரம் வந்து எப்போது தங்களுடைய வங்கி கணக்கில் கிடைக்கும் என்பது சார்ந்து ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்திய அரசு இந்த திட்டத்தின் தவணையை நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை செலுத்தி வருகிறது. PM Kisan திட்டத்தின் இருபத்தி ரெண்டாவது தவணை அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் வந்து வெளிவரும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசு பிப்ரவரி மாதம் அடுத்த தவணைத் தொகை வெளியிடக்கூடும் என்றும் கூறப்பட்டாலும் இது சார்ந்து அரசு இதுவரையில் எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வந்து வெளியிடவில்லை. போலி பயனாளிகளை இந்த திட்டத்திலிருந்து நீக்குவதற்காக அரசு இந்த திட்டத்தில் இகேஒய்சியை கட்டாயமாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே விவசாயிகள் PM Kisan இணையதளம் அல்லது அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி மையத்திற்கு சென்று இந்த திட்டத்தின் கீழ் தங்கள் கேஒய்சி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் இகேஒய்சி முடிக்கப்படாவிட்டால் அவர்களுக்கு இருபத்தி ரெண்டாவது தவணை பணம் ரூபாய் இரண்டாயிரம் வந்து நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே இகேஒய்சியை முடிக்காத விவசாயிகள் உங்களுடைய இகேஒய்சியை வந்து இணையதளம் அல்லது சிஎஸ்சி சென்டருக்கு சென்று முடிக்க வேண்டும். இந்த வீடியோ குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுக்கு ஆறாயிரத்திற்கு பதிலாக ரூபாய் ஒன்பதாயிரம் வந்து கொடுக்கப்பட்டால் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குமா என்பது சார்ந்த கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.